5 மாதத்திற்கு மேல் இவ்வளவு அதிகாரத்தை வைத்துக்கொண்டு சவுக்கு சங்கரை எதிர்க்கக்கூடிய வலு 5 மாதத்தில் முழுவதும் காலியாகிவிட்டது. இந்த ஊடகத்துறையில் முதுகெலும்பே இல்லாதவர்கள் தான் எனக்கு தெரிந்து என்னுடைய ஒரு 30 ஆண்டு கால சேவையில் முதுகெலும்பு என்பது ஊடகவியலாளர்களுக்கும் சம்மந்தமே இல்லை. எல்லாம் கொத்தடிமை, இந்த நிறுவனங்களுக்கு கொத்தடிமை தான். வேலுமணி தான் இத்தனை கோடிகளை சுப்ரீம் உச்ச நீதிமன்றத்தில் செலவு செய்து வெளியே எடுத்திருக்கார். இனிமே அதிமுகவுக்கும் கொண்டாட்டம். எடப்பாடி அடக்கி வாசித்தாலும் சவுக் அடக்கி வாசிக்கவே மாட்டார். ஏன்னா சவுக்கு இப்போ அதிமுகவுக்கு ஆதரவாக, அதிமுக ஆதரவு வட இந்திய அதிகாரிகள் இருக்காங்க. எல்லா இந்த IPS IAS அதிகாரிகள், வட இந்திய அதிகாரிகள் இப்போ 2 பிளவாக இருக்காங்க, 2 பிரிவாக இருக்காங்க. இந்த 2 பிரிவில் ஒரு பிரிவு சவுக்கோடு தொலை தொடர்புக்கு வந்துடுவாங்க.
Tamizha Tamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandiyan sir தான் இருக்கார். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம். சார் உங்களுக்கே தெரியும் இப்போ என்னது ட்ரெண்டிங்கான டாபிக் அப்படின்னுட்டுன்னு எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு எப்படா இவர் வெளில வருவார் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அடுத்ததாக வந்து காத்துட்டு இருந்தது நம்ம savukku shankar அவர்கள் தான்.
வணக்கம்.
கேஸ் மேலே கேஸ் போட்டுமே இப்போ அவர் வெளில வந்துட்டாரு. இது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களால dmk கவர்மெண்ட் எவ்வளோ கேஸ் போட்டாங்க, கேஸ் மட்டும் தான் அவங்களால போட முடிஞ்சது, அவங்களால வாதாட முடியலையா? அந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்கான லாயர்ஸ் இல்லையா? இவ்வளோ கேஸ் போட்டிருக்காங்க, தொடர்ந்து ஒன்று மேலே ஒன்று குண்டாஸ். அந்த குண்டாசு போடுறதுக்கான மீனிங் கூட இவங்களுக்கு என்னன்னே தெரியல, எதுக்கு குண்டாஸ் போடணும் அப்படின்றது கூட இவங்களுக்கு மீனிங் தெரியலன்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட விமர்சனங்கள் இங்க வந்தாலுமே அதை எதையும் பொருட்படுத்தாம இவங்க குண்டாசும் போட்டாங்க. ஆனா இப்ப அவர் எல்லாத்தையுமே உடைச்சிட்டு வெளில வந்துட்டாரு. பெயில கூட வரல சார், ரிலீஸ் ஆகி வந்திருக்காரு. ஸோ இனிமே வந்து எப்படி களை கட்ட போகுது இந்த சோஷியல் மீடியா மட்டும் இல்லாம இன்னும் dmk மேல அவர் இன்னும் எவ்வளவு வன்மம் வச்சு பேசுவார் அப்படின்றது எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரு விஷயம். உங்களோட கருத்து என்ன சார்?
இப்போ savukku shankar விடுதலை என்பது திமுக தரப்பிற்கு ஒரு பெரிய பின்னடைவு. திமுக தரப்பு 2026 தேர்தல் வருகிற வரை சவுக்கை முடக்க முடியுமா என்கின்ற அளவிற்கு திமுக பலவீனமாக போயிடுச்சு. ஏன்னா திமுக என்பது எம்ஜிஆரை போன்ற, ஜெயலலிதாவை போன்ற பல ஆளுமைகளை தமிழகத்தில் எதிர்கொண்ட திமுக இப்போ சவுக்கு சங்கருக்கே பயந்து அஞ்சி நடுங்குகிற நிலைமை வந்திருக்கு.
சோசியல் மீடியால ஒருத்தர் பேசுறத பார்த்து அவங்க மேல குண்டாஸ் போடுறது இல்ல அவங்க மேல வழக்கு தொடுக்கிறது அப்படின்றது ஓகே, அவர் தப்பா பேசினாரு வழக்கு தொடுத்தாங்கன்றது வேற. ஆனா குண்டாஸ் போடுறதுன்றது வந்து ஒரு தப்பான ஒரு விஷயம், அதுவும் ஜெயில போட்டு அடைக்கிறது ஒரு தப்பான விஷயம். நீங்க பேசப்பட்ட இந்த இதுல இப்ப இவர் எல்லாமே உடைச்சிட்டு வந்துட்டாரு. இனிமே அவர் வந்து இன்னும் அவரோட கை ஓங்கி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சார் இப்ப மக்கள் எல்லாருமே பாக்குறாங்க. இப்ப இதுக்கு திமுக என்ன பண்ணும்? திருப்பியும் கேஸ் போடுமா?
இல்லை, திமுகவை பொறுத்தவரை ஜெயலலிதா கவர்மெண்ட் இருந்த காலத்தில் பல வழக்குகளை திமுக எதிர்கொண்டது. அப்போ கருணாநிதி உயிரோடு இருந்தார். கருணாநிதி சர்க்காரியா கமிஷன் போன்ற வழக்குகளையும் சந்தித்தவர். ஆனால் திமுக தரப்புக்கு இப்போ சவுக்கு சங்கரை எதிர்க்கக்கூடிய வலு 5 மாதம்தான். அந்த வலுவனுடைய காலம் 5 மாதம்தான்.
5 மாசம் தான் சார்.
5 மாதத்திற்கு மேல் இவ்வளவு அதிகாரத்தை வைத்துக்கொண்டு சவுக்கு சங்கரை எதிர்க்கக்கூடிய வலு 5 மாதத்தில் முழுவதும் காலியாகிவிட்டது. இந்த ஃபியூல் காலியானதை போல் இதற்கு மேல் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இப்போ இது ஆரம்ப கட்டம். இது எப்படி சவுக்கு அந்த வழக்கு வருவதற்கான முகாந்திரன்னு விசாரித்தா, இப்போ கமிஷனராக இருக்கிற அருண் அப்போது அட்மின் ஏடிஜிபியாக இருந்தார். அவரிடம் தனக்கு வேண்டிய ஒரு போலீஸ் உயர் அதிகாரி ஒரு எஸ்பியை போட சொல்லி சவுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுறார். அந்த எஸ்பி எப்படி இருப்பார்? மிக கரப்டட் அதிகாரியாக தான் இருப்பார்.
இவர் ரெக்கமெண்ட் பண்றதுனால சொல்றேன்.
எனக்கு தெரிந்து அவர் வருணாக இருக்கலாம் என்று காவல்துறை அதிகாரிகள் சொல்கிறாங்க.
திருச்சியில இருக்கு இப்போ இந்த சீமான் அவர்களோட ஒரு பிரச்சனை.
அவர் தான், அவரே தான், அவரே தான், அவர் தான், அவரை தான் பழைய கமிஷனர் AK Viswanathan மூலம் விஸ்வநாதனுடைய சிசிய அவர். ஏன்னா விஸ்வநாதனுடைய ரியல் எஸ்டேட்டுக்காக அவரை பாதுகாத்து வச்சிருக்கார். இப்போ விஸ்வநாதன் ரிட்டையர்ட் ஆகிட்டார். அவர் மனைவி இப்போ 7 டிஜிபி சீமா அகர்வால் அவங்களும் ரிட்டையர்ட் ஆக போகிறாங்க. இப்போ இவருடைய பலாயிரக்கணக்கான சொத்துக்களுக்கு நீங்கள் சஸ்பெண்டில் வேலை ஐபிஎஸ்ஸே விட்டுட்டு போக வேண்டியவர் யார்? இந்த வருண்குமார் ஐபிஎஸ்.
காரணம் என்ன சார்?
காரணம் என்னென்னா, இவர் ஐபிஎஸ் பரீட்சை எழுதுகிற பொழுது ஒரு பெண்ணோடு தொடர்பு வருது. அந்த அம்மாவும் ஐபிஎஸ் எழுதுகிறாங்க, இவரும் ஐபிஎஸ் எழுதுறாங்க. ரெண்டு பேரும் கோச்சிங்கில் நண்பர்கள் ஆகிறாங்க. அப்படி நண்பர்களான பொழுது, நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன், நான் உன்னைய திருமணம் செய்துக்கிறேன், நீ எனக்கு உதவியாக இரு, எனக்கு தேவையான நோட்ஸ் எல்லாம் கொடு, நான் குடும்பத்தில் ஒரு ஆள் ஐபிஎஸ்ஸாக இருந்தால் போதும், ஐஏஎஸ்ஸாக இருந்தால் போதும், அதனால் நீ வாபஸ் வாங்கிருன்னு அந்த பெண்ணை ஐபிஎஸ் தேர்விலிருந்து வாபஸ் வாங்க வைக்கிறார். வாபஸ் வாங்க வச்சு இவர் அந்த அம்மா இவருக்கு எதிர்கால கணவனாக நினைத்து வருண்குமாரை முழு நோட்ஸு ஐபிஎஸ்ஸுக்கு ஐஏஎஸ் பரீட்சைக்கு தேவையான அத்துணை புத்தகங்களும் தேவையான குறிப்புகள் இரவிரவாக முழிச்சிருந்து அந்த அம்மா எடுத்து கொடுக்குது.
சரி.
இதுதான் இவங்க ரெண்டு பேருக்குமான 6 மாத ஒரு வருட ரிலேஷன்ஷிப்பு. இவர் ஐபிஎஸ்ஸாக தேர்வான பிறகு அந்த அம்மாவை மறந்துடுறாரு. ஐபிஎஸ் ட்ரைனிங்லேயே வந்திதா பாண்டேவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறார். அந்த அம்மாவை கைவிட்டுறார். இப்போ நம்ம ஜெயம் ரவி ஆர்த்தியை கைவிட்ட மாதிரி. அப்போது இதற்கு அந்த அம்மா 6 மாத காலம் 1 வருட காலம் அவரோடு ஒரே வீட்டிலிருந்து எதிர்கால கணவன் என்கின்ற முறையில் எல்லா பணிவிடையும் செய்தேன், என்னுடைய வாழ்க்கையை நான் அவருக்காக தொலைச்சிக்கிட்டேன்னு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகுது. இவரை சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க.
ம்
ஐபிஎஸ் பதவியிலிருந்து சஸ்பெண்டு. அந்த அம்மா உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் வரை கடுமையாக போராடுது. போராடி வெற்றி பெறுது. உச்சநீதிமன்றம் இதை கன்சிடர் பண்ணி இவரை யூபிஎஸ்சி சேவையிலிருந்து நிறுத்தி வைக்க சொல்லி உத்தரவு போடுறாங்க. அப்போது இதையெல்லாம் நம்ம சவுக்கு சங்கரனுடைய குரு யாருன்னு கேட்டிங்கன்னா ஏ.கே. விஸ்வநாதன்.
ம்
ஏ.கே. விஸ்வநாதன் தான் இவர் தட்டச்சராக இருந்த பொழுது காவல்துறை ரகசியங்களை கொடுத்து வெளியிட சொன்னவர். எதுக்கு? 2 கோஷ்டி இருப்பாங்களே எப்போவுமே காவல்துறையில், அப்போ ஒரு கோஷ்டிக்காக. அதில் தான் இவர் பணி நீக்கம் செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார். சிறையிலிருந்து வெளியே வந்த பிறகு இவரை ப்ரெஸ் கிளப்பில் சேர்த்தி விடுறார். யார்? ஏ.கே. விஸ்வநாதன் தான். ஏ.கே. விஸ்வநாதன் தான் இப்போ அங்கே இருக்கக்கூடிய அசத்துல்லா, குபேந்திரன், லட்சுமணன், மறைந்த கோசல், இத்தனை பேருக்குமான காட்ஃபாதர் யார்? ஏ.கே. விஸ்வநாதன். அப்போது இவர் தான் இன்னும் இப்போ இருக்கக்கூடிய வேலுமணிக்கும் நெருங்கிய அதிகாரி.
ம்
அதனால் கோயம்புத்தூர் கமிஷனராக சில காலம் இருந்தார். அப்படி அங்கே கோயம்புத்தூர் கமிஷனராக இருந்த பொழுது சிறைக்குள்ளேயே ஒரு கொலை நடக்குது. ஒரு பெரிய தொழிலதிபர், ஒரு பல ஆயிரம் கோடி ரூபாய் தொழிலதிபர், அந்த தொழிலதிபரை சிறைக்குள்ளேயே ஊத்துக்குழி விவேக் கொலை வழக்குன்னு அதுக்கு பேர். இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அப்போது இந்த வருண்குமாரை எஸ்பியாக போட சொல்லி savukku shankar அருணுக்கு ப்ரெஷர் கொடுக்குறார்.
சார், இப்போ இந்த savukku shankar யார் அப்படின்னா, அவர் வந்து ஒரு பெரிய பொசிஷன்ல கிடையாது, இல்லை அவர் வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் கிடையாது, அவர் எந்த மாதிரியான ஒரு பொறுப்பும் வகிக்காத ஒரு நார்மலான ஒரு பிரஸ் பர்சன் கூட வச்சுக்கலாமே.
ம் ம் ப்ரெஸ் பர்சனாக கூட கிடையாது.
சரி சார், அவர் பிரஸ் பர்சன் கூட வச்சுக்கலாம். அவருக்கு என்ன சார் அவ்வளோ அத்தாரிட்டி இருக்கு? போய் ஒருத்தரை வந்து ஒரு போலீஸ் அதிகாரியை இந்த மாதிரியான ஒரு பொசிஷனுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏடிஜிபி கிட்ட ரெக்கமெண்ட் பண்ற அளவுக்கு அவருக்கு என்ன சார் அவ்வளோ வந்து ஒரு ஒரு ஐ மீன் ஒரு இது இருக்கு?
அது என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அருமையான கேள்வி கேட்டீங்க. இந்த ஊடகத்துறையில் முதுகெலும்பே இல்லாதவர்கள் தான் எனக்கு தெரிந்து என்னுடைய ஒரு 30 ஆண்டு கால சேவையில் முதுகெலும்பு என்பது ஊடகவியலாளர்களுக்கும் சம்மந்தமே இல்லை. எல்லாம் கொத்தடிமை, இந்த நிறுவனங்களுக்கு கொத்தடிமை தான். இப்போ இந்த கொத்தடிமையாக வேலை பார்க்கிற இத்தனை நிறுவனங்களில் இந்த savukku shankar இவர்களை எதிர்க்கிறார். யாரை? ஜாபர் சேட்டை எதிர்க்கிறார். ஜாபர் சேட் தான் திமுகவினுடைய மறைமுகமான கருணாநிதியுடைய இன்னொரு புள்ள, அப்பான்னு தான் கூப்பிடுவார் ஜாபர் சேட்டு. ஜாபர் சேட்டு நக்கீரன் காமராஜும். அப்போது திமுகவை வழிநடத்துவதே ஜாபர் சேட்டு தான். இந்த ஜாபர் சேட்டை அடிக்கிறார் யார்? சவுக்கு சங்கர். இந்த கட்சி யாருக்குமே இல்லை, புரியுதா?
ம் ம்
அப்போ ஜாபர் சேட்டு, நக்கீரன் காமராஜ் ரெண்டு இணையர்கள் தான் திமுக ஆட்சி 6/11 இரண்டு பேர் எதை சொல்லுகிறார்களோ அதுதான் கருணாநிதிக்கு வேதம். ரெண்டு பேருமே அப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. யாரை?
இவர்
அறிவிக்கப்படாத ரெண்டு பிள்ளைங்க. யாருக்கு?
கருணாநிதி அவர்களுக்கு.
கருணாநிதிக்கு. பெற்று போடாத ரெண்டு பிள்ளைங்க காமராஜ், ஜாபர் சேட்டு. அப்போ இந்த சவுக்கு என்ன பண்ணுறாரு? ஒரு ஆண் மகனா அதை ஒத்துக்கணும். யார் எதை செய்தாலும் உண்மையை ஒத்துக்கணும். ஜாபர் சேட்டையும் காமராஜையும் வெளுக்கிறார், அம்பலப்படுத்துகிறார். இதுதான் ஒரு ஹீரோவானதனுடைய விளைவு. எல்லா போலீஸ் அதிகாரியும் இவரை ஆதரிப்பதற்கு ஜாபர் சேட்டு கருணாநிதியுடைய மனசாட்சி, நக்கீரன் காமராஜ் கருணாநிதியுடைய மனசாட்சி, இரண்டு பிள்ளைகளும். நீங்கள் இந்த காமராஜ் ஜாபர் சேட்டு சேர்ந்து தான் 2G ராஜாவை மத்திய அமைச்சராக்குறாங்க. அப்படின்னா எவ்வளோ வலுவான ஆட்கள் அவங்க ரெண்டு பேரும் பாருங்க. அவரை இவர் அடிக்கிறார்.
இவங்கெல்லாம் யார் சார் அதிகாரம் கொடுக்கறது?
அதிகாரம் கருணாநிதி அதிகாரம் கொடுக்குறாரு, வேற யார் கொடுக்க முடியும்? நீங்கள் அதிகார மட்டத்தில் நெருங்கிட்டீங்கன்னா நீங்களும் பெரிய அதிகார மையம்தாம்மா. நீங்களும் ஒரு பெரிய அதிகார மையத்தில் ஒரு குழுவில் போய் கிச்சன் கேபினட்டில் சேர்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களை பார்த்தா பல மந்திரிகள் கையெடுத்து கும்பிடுவான். சசிகலா கூட இருந்தீங்கன்னா பல அமைச்சர்கள் கையெடுத்து கும்பிடுவான். அந்த பக்கம் கோபாலபுரத்தில் போய் சேர்ந்துட்டிங்கன்னா அங்கே உங்களை பல பேர் கும்பிடுவோம். அமைச்சர்கள்லாம் அம்மா வாங்கம்மா காரை திறந்து விடுவோம்.
ம்
இதுதான் அதிகார மையம். இப்படியான அதிகார மையத்தில் சவுக்கு இரண்டு பேரையும் எதிர்த்ததனுடைய விளைவு பல பேர் சவுக்குக்கு ஆதரவாளராக மாறிடுறாங்க. ஏன்னா ஜாபர் சேட்டையும் பிடிக்காது, காமராஜையும் பிடிக்காது.
ம்
அப்போது இவர்கள் ரெண்டு பேரும் எதுக்கணும்னா சவுக்கு பின்னாடி நில்லு.
ம் ம்
கான்செப்ட் புரியுதா? இப்படித்தான் சவுக் உயர உயரமாக வந்து இன்னைக்கு இத்தனை கோடி செலவு செய்து இவரை வெளியே எடுத்தவர்.
வேலுமணி அவர்கள் சொன்னீங்க.
கரெக்டாக சொல்கிறீங்க, புலனாய்வு செஞ்சுருக்கீங்க. அப்போ ஆமாண்ணே, சரிம்மா.
உங்ககிட்ட தான் சார் கற்றுக்கிட்டேன், நீங்க தான் சொன்னது.
அப்போ வேலுமணி தான் இத்தனை கோடிகளை சுப்ரீம் உச்ச நீதிமன்றத்தில் செலவு செய்து வெளியே எடுத்திருக்கார். இனிமே அதிமுகவுக்கும் கொண்டாட்டம். எடப்பாடி அடக்கி வாசித்தாலும் சவுக் அடக்கி வாசிக்கவே மாட்டார். ஏன்னா இப்போ அதிமுகவுக்குள்ள வேலுமணியினுடைய மதிப்பு கூட்டுதல் வரி அதிகமாயிரும்.
சார் இப்போ இங்க ஒரு கேள்வி வருது.
ஆ
இப்போ ஆல்ரெடி வந்து எடப்பாடி அவர்களுக்கும் வேலுமணி அன்கோ அப்படின்னு ஒரு 6 பேர் இருக்கிற குழு இருக்காங்க.
ம் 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 ம்
இவங்களுக்குமே வந்து ஒரு பிளவு இருக்குன்றது நமக்கு வெளிப்படையா தெரிகிற இந்த தருணத்துல இப்போ இவர் வந்தாருன்னா இவர் வந்து வேலுமணியை தான் இவர் எடுத்திருக்காரு.
ம்
ஸோ இப்போ வேலுமணி அவர்களை சப்போர்ட் பண்ணி எடப்பாடி அவர்களை வந்து தாக்கி பேசுவாரா?
ம் பண்ண மாட்டார். ஒட்டுமொத்தமாக அதிமுகவுடைய முகமாக மாறி போயிடுவார்.
ம்.
ஒட்டுமொத்தமாக அதிமுகவுடைய முகமாக மாறி யார் அடிப்பார்?
ஓகே. dmk. அப்போ பிஜேபி இவரோட லிஸ்ட்ல இல்லையா சார்?
அப்போ பிஜேபி லிஸ்ட்டில் பிஜேபி இவருக்கு நெருக்கம் அண்ணாமலை தான். ஹெச் ராஜாட்டெல்லாம் போக மாட்டார்.
சரி.
ஆனால் பிஜேபியினுடைய வரலாறு அண்ணாமலையோடு முடிஞ்சு போச்சு. அண்ணாமலைக்கு முன்பு, அண்ணாமலைக்கு பின்பு, கி மு கி பிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ
நீங்க சொல்ற மாதிரி இப்ப நவம்பர் மாசம் அவர் வந்துட்டாருன்னா அப்ப நீங்க என்ன சார் சொல்வீங்க?
வந்தாருன்னா மறுபடியும் ஆட்டம் ஆரம்பமாகும், அவ்வளோதான். ஆனால் பிஜேபி மோடி ஆட்டம் முடிஞ்சு போயிடும், சந்தோஷ் ஆட்டம் முடிஞ்சு போயிடும். டெல்லியில் ஆட்டம் இருந்தால் தான் இங்கே ஆட முடியும். டெல்லியில் ஆட்டம் வாழை சுருட்டினா இங்கே வாழை இருக்காது. இதான் பிஜேபியுடைய கதை. அப்போ சவுக்கை பொறுத்தவரை சவுக்கு இப்போ அதிமுகவுக்கு ஆதரவாக, அதிமுக ஆதரவு வட இந்திய அதிகாரிகள் இருக்காங்க. எல்லா இந்த ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகள், வட இந்திய அதிகாரிகள் இப்போ ரெண்டு பிளவாக இருக்காங்க, ரெண்டு பிரிவாக இருக்காங்க. இந்த ரெண்டு பிரிவில் ஒரு பிரிவு சவுக்கோடு தொலை தொடர்புக்கு வந்துடுவாங்க. தொலை தொடர்புக்கு அத்தனை விஷயங்களும் சவுக்குக்கு மெயிலில் வரும்.
ம்.
இப்போ எங்கள் இந்த வட இந்திய அதிகாரிகள், டெல்லி கட்டளைக்கு இருக்கக்கூடிய மகேஷ் குமார் அகர்வால், சங்கர் ஜிவால், இப்படி பல அதிகாரிகள் இருக்காங்க.
ம். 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 ம்.
உள்துறை செயலாளர், இந்த இப்போ வட இந்திய அதிகாரிகள், தென்னிந்திய அதிகாரிகள், தலித் அதிகாரிகள், நான் தலித் அதிகாரிகள் ஒரு பெரிய குழு இப்போ இயங்கிட்டு இருக்கு எங்கள் தமிழக அரசில்.
ம்.
இந்த அதிகாரிகள் பூரா அதிமுக ஆதரவு அதிகாரிகள், பிஜேபி ஆதரவு வட இந்திய அதிகாரிகள் அத்தனை பேரும் இப்போ சவுக்கு பெலிக்ஸு சீமான் கூட்டணிக்கு போயிடுவாங்க.
ம்.
சவுக்கு சீமான் பெலிக்ஸு கூட்டணிக்கு போயிடுவாங்க.
ஏன் சார் சீமான் அவர்கள் ஃபெலிக்ஸ் அவருக்கு வந்து 3 மணி நேரம் பேட்டி கொடுத்ததுனால இப்ப நீங்க அதை கூட்டணியா பேசுறீங்களா?
இல்லை, அவர் முதல்ல வெளியே வந்தோடனே குடும்பத்தோடு போய் ஆசீர்வாதம் வாங்கின இடம் சீமான் தான்.
ஏன் சார் அவர் தான் வெளில எடுத்தாரா இவரை?
அது முதல்ல போய் ஆசீர்வாதம் வாங்கினாருமா. அவர் தான் வெளியெடுத்தாரா, அவர் தான் உள்ளதல்லாரான்னு ஆராய்ச்சிக்கெல்லாம் போக விரும்பலை.
ம்.
அதாவது திமுகவை எதிர்க்கணும், திமுகவை எதிர்க்கக்கூடிய சீமானை ஆதரிக்கணும். இப்படி தான் எதிரியின் எதிரியே நண்பன்.
சார் இப்போ இங்க வந்து பிஜேபி வரக்கூடாது அப்படின்றத தாண்டி இப்போ இங்க திமுக வரக்கூடாதுன்றது தான் வந்து இப்போ ரொம்ப பெரிய ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு பக்கெட் லிஸ்ட்ல இருக்கிற மாதிரி நான் பாக்குறேன் சார். அதாவது இப்போ பிஜேபி இங்க உள்ள வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி தானே இங்க வந்து கரகோஷ, ஐ மீன் இங்க வந்து ஒரு கோஷங்கள் எழுப்பி அதுக்கு வந்து ஒரு பெருசா வந்து ஒரு கட்டம் கட்டப்பட்டது இல்லையா? இப்போ இங்க dmk வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா எதிரணிகள் வந்து ஃபார்ம் ஆன மாதிரி இங்க பார்க்கப்படுதே சார்.
அதானே உண்மை அரசியல். அதானம்மா. திமுக ஆட்சியிலிருந்து அண்ணா திமுக அதிகாரத்துக்கு வருவதற்கு, திமுகவுடைய காலை வாருவதற்கு என்னென்ன வழியோ அதெல்லாம் கண்டுபிடிப்பாங்க. கூட்டணி உடைப்பாங்க, கூட்டணி மாறும்.
இப்படி பல பல யூடியூபர்கள் புதுசாக முளைப்பாங்க, பல யூடியூப் சேனலே முளைக்கும்.
ம்.
இப்போ எனக்கு தெரிந்து யூடியூப் சேனல் என்பது 4 தளத்தில் இயங்குகிறது. மக்கள் தளத்திலே இல்லை. ஒன்று பிஜேபி ஆதரவு தளம். நான் எல்லா கதையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். பிஜேபியே பணம் கொடுத்து ஒரு 15 சேனலுக்கு இயக்கி கொண்டு இருக்கிறது. அதே போல் திமுக ஒரு 15 சேனலை இயக்கி கொண்டு இருக்கிறது. 5 லட்ச ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க மாதம்.
மாசம் மாசம்?
இல்லைம்மா, 50 வருஷத்துக்கு ஒருக்கா. மாதம் மாதம் தாம்மா கொடுப்பான். நீ கேட்கறத பார்த்தா நம்ம மாதிரி வறுமையிலேயே தான், நம்ம தான் வறுமையில் இருக்கோம். சேனலு திமுக வறுமையில் இல்லை.
சரி. ம்.
மாதம் 5 லட்ச ரூபா. அப்போது இதே போல் அதிமுக ஆதரவு சில சேனல் இயங்குது, சீமானுக்கு ஆதரவாக சில சேனல் இயங்குது. இதுதான் இணையதளம். சரி, மக்களுக்கு ஆதரவாக யார் இயங்குறா? நம்ம தான் இயங்குகிறோம். நம்ம தான் உண்மையான மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு.
ம்.
நம்ம தான் உண்மையாக எல்லாரும் செய்கிற தவறுகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை நம்ம தான் செய்கிறோம். அடுத்த கட்டம் பொதுவெளிக்கு போகணும்னு விரும்புகிறோம். பொதுவெளிக்கு காமராஜர் அரங்கை பிடிச்சி அங்கே ஒரு இந்த தமிழ்நாடுன்னு பேர் வைப்பதற்காக 76 நாடுகள் 76 நாள் ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்காமல் உயிரை விட்ட சங்கரலிங்கனாரை நினைவு கூற வேண்டும். பல காட்டு மலர்கள் எங்கே கிடக்குது?
ம்.
காட்டிலேயே பூத்து, காட்டிலேயே மலர்ந்து, காட்டிலேயே கருகி போகுது. எல்லா மலர்களுமா கோயிலுக்கு வருது? பூக்கப்படுகிற எல்லா மலர்களுமா எங்கே போகுது? திருப்பதி போகுது? இல்லை. திருச்செந்தூர் போகுது? இப்போ முருகன் கோயிலுக்கு போகுது? இல்லை. பல மலர் எங்கே கருகி போகுது? காட்டுக்குள்ளேயே கருகி போகுது. அந்த காட்டு மலர்களை தேடி எடுத்து பெருமைப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. தியாகம்னா என்ன? ஒரு இந்த தமிழ்நாடு பேர் வைப்பதற்காக 76 நாட்கள் ஒரு சொட்டு நீர் கூட அருந்தாமல் உயிரை விட்ட அந்த சங்கரலிங்கனார் ஒரு பழம்பெரும் காங்கிரஸ்காரர். விருதுநகரில் காமராஜே விட்டுட்டார், போயா நீ அப்படின்னு. உடனே அவர் சொல்கிறார், என்னுடைய உடலை காங்கிரஸ்கார தொடக்கூடாது, என்னுடைய உடலை கம்யூனிஸ்டுகளை ஒப்படைக்கிறேன்.
ம்.
யாருக்கிட்ட?
கம்யூனிஸ்ட் கிட்ட.
கம்யூனிஸ்டுகளை. அவர்கள் தான் என்னை கொண்டு போய் சுடுகாட்டில் அடக்கம் பண்ணணும், இதுதான் என்னுடைய உயிர் சாசனம். இப்படி சொன்னவர் சங்கரலிங்கனார். அவருக்கு ஒரு விழா எடுக்கணும்னு நீண்ட நாள் ஆசை எனக்கு. காமராஜர் அரங்கில் பெரிய பட்ஜெட்டு வரும் தேவைப்படுது. அப்போது இப்படியெல்லாம் மக்களுக்காக போராட வேண்டிய நாம வறுமை கோட்டு கீழே வாழ வேண்டியது இருக்குது. இருந்தாலும் தொடர்ந்து போராடுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.